எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ வியாதிகள் மத்தியிலும், துன்பங்கள் மத்தியிலும், போராட்டங்கள் மத்தியிலும் தேவன் நம்மை ஆச்சரியமா நடத்தி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த பாடும் பொழுது சறுக்களிலும் கண்ணீரிலும் இந்த பாடலை பாடும் பொழுது போன வருடத்தை நினைத்து பார்க்கிறேன். இந்த ஆராதனை என்னால் நடத்தவே முடியல. வேதனையோடு வந்தேன். போன வருடம் முழுவதும் எனக்கு உடம்பு முடியாததுனால ரொம்ப வேதனையோடு வந்தேன். நான் அங்கேருந்து கிளம்பி வரும்பொழுது நான் பாஸ்டர்கிட்ட சொன்ன ஒரே வார்த்தை, என்னால் ஆராதனை நடத்த முடியாது, எனக்கு ஜனங்களுக்கு முன்பதாக நிற்க முடியல. ஏன்னா என்னை கஷ்டப்படுத்தி பேசினவங்க நிறைய பேர் இருந்துட்டாங்க. அவங்க பேசுனது எல்லாம் காதுக்கு விழும் போது அவங்க முகத்தை பார்க்கவே எனக்கு விருப்பமே இல்லை. அவங்கள பார்க்கவே எனக்கு தோணவும் கிடையாது. அவங்கள பார்க்கவே எனக்கு எங்கன்னா ஓடி போய் ஒளிஞ்சிக்கலாமா, நான் இப்படி இருக்கிறேனே, முன்ன காட்டையெல்லாம் இப்படி இருக்கிறேனே, எங்கன்னா ஓடி போய் ஒளிஞ்சிக்கலாமான்ற அந்த நிலைமையில நான் இருக்கும் பொழுது பாஸ்டர் சொன்னார் ஒரு வார்த்தை, அதை நடத்து, கர்த்தர் பார்த்துக்குவார், கர்த்தர் பார்த்துக்குவாருன்ட்டு அந்த ஒரு வார்த்தையை சொல்லிகிட்டே இருப்பார். அப்போ அந்த போன வருடத்துல என் கண்ணீர் என்னவா இருந்துச்சுன்னா, ஆண்டவரே இந்த வருடம் முழுவதும் எனக்கு எப்பேற்பட்ட பாடாக இருந்தாலும், எவ்வளோ கண்ணீராக இருந்தாலும் நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டேன்ப்பா, என்னை நீங்கள் தான் தயவாக நடத்தணும், நீங்கள் தான் தயவாக நடத்தணுன்ட்டு ஜனவரி மாதம் ஒரு இடத்துல ஓன்னு உட்காந்து அழுதேன். கண்ணீர், கஷ்டம், வேதனை, எனக்கு வந்த பாடுகள் ரொம்ப வேதனை. ஜனங்கள் பார்க்கும் பொழுது நல்லா போவேன், பார்க்கும் பொழுது சொல்லுவாங்க, என்ன இப்படி ஆயிட்டீங்க, என்ன அப்படி ஆயிட்டீங்க அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வேதனையாக இருக்கும். அந்த ஒரு வருடத்தில் எங்கேயாகிலும் போயிடலாம், எங்கேயே நம்ம வீடு காலி பண்ணிட்டு எங்கேயா போயிடலாம் அப்படின்னு நினச்ச நாட்கள்லாம் உண்டு, வருத்தப்பட்ட நாட்கள்லாம் உண்டு. ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டாண்டவரே, நீங்கள் தான் இருக்கிறீங்க, இந்த ஒரு வருடம் முழுவதும் நீங்கள் தான் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவர் சமூகத்தில் வந்து ஆராதனை முடிச்சதுக்கு அப்புறம் வாக்குத்தத்தத்தை பார்த்தேன். முந்தின சிறு பார்க்கல உன் நற்சிறு உண்டாக்க செய்வேன் ஆண்டவர் சொன்னார். அதோடு ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னார், கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு கூட இருக்கிறார், அவர் உன்னை விட்டு விடக்கூடுவதில்லை, கைவிடுவதில்லை என்ற அந்த வாக்குத்தத்தம் என் மனசு அவ்வளோ தேற்றுது. அந்த ஜனவரி மாசத்தோடு நான் அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு நின்னேன். போக மாட்டாண்டவரே, நான் போக மாட்டாண்டவரே, நீங்க தான் என் கூட இருக்கணும், நீ எத்தனை வழி அனுபவிச்சாலும் போக மாட்டாண்டவரே, நீங்க தான் என் கூட இருக்கணும் அப்படின்னு அழுது நான் அதோடு நின்னேன். என் அப்பா எனக்கு சொன்னது, ஆச்சரியமானவர் இந்த பாடல் பாடும் பொழுது என் மனசெல்லாம் அங்கதான் இருக்குது. நான் அவஸ்தைப்பட்டது வேதனையும் அதெல்லாம் நினைச்சு பார்க்கிறேன். நான் பாடும் பொழுது நினைக்கிறேன், இதெல்லாம் நினைச்சினப்பா, இதெல்லாம் கஷ்டப்பட்டேனேப்பா, ஆனா என் கூட இருந்தீங்களப்பா, நன்றிப்பா, எனக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்து என்னை நடத்துனீங்க, நன்றிப்பான்னு சொல்றதுக்கு கர்த்தர் என்னை நிற்க வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இதை பார்த்து நான் எத்தனை நாள் ஒளிந்த நாட்கள் உண்டு. விசுவாசிங்க வருவாங்க, உள்ள போய் ஒளிஞ்சிக்குவேன். ஜனங்க வருவாங்க, உள்ள போய் ஒளிஞ்சிக்குவேன். என்னையே முக்காடிட்டு கொண்டு ஒளிஞ்ச நாட்கள்லாம் உண்டு, பரியாசம் பண்ண ஆட்கள்லாம் உண்டு. ஆனாலும் என் ஊழியத்துல ஒரு நாளும் விட மாட்டேன் ஆண்டவரே, நீங்க என் கூட இருக்கிறீங்க, நான் விட மாட்டேன் அப்படின்னு ஓடின நாட்கள் உண்டு. ஆனா ஆண்டவர் சொன்னாரு ஒரு வார்த்தை, இப்போ யாராகிலும் வேதனைப்படும் பொழுதெல்லாம் நினைப்பேன், ஆண்டவரே நான் பட்ட கஷ்டம் அவங்க படக்கூடாது ஆண்டவர், நான் பட்ட வேதனை அவங்க படக்கூடாது ஆண்டவரேன்ட்டு அவங்களுக்காக ஜெபிக்க என்னை கர்த்தர் உருவாக்கி இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படிதான் ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒருவேளை வேலை இல்லாத எத்தனோ நாட்கள் இருந்திருக்கலாம், கவலையோடு இருந்திருக்கலாம், கண்ணீரோடு இருந்திருக்கலாம், எத்தனோ நாள்ல நம்ம வாழறதே வேஸ்ட்னு கூட நினைச்சிருக்கலாம். எத்தனோ நாட்கள் இந்த ஒரு வருடத்துல எத்தனோ நாள்ல நினைச்சிருக்கலாம். ஆனா நினைத்தது பிரகாரம், ஐயோ நான் வாழறதே வேஸ்ட், ஏதாகிலும் ஒண்ணு செய்து கொண்டு நான் மரித்து போகிறதே நலமா இருக்கும்னு நம்ம எத்தனோ நாட்கள் நினைத்திருக்கலாம். ஒருவேளை ஆண்டவர் அந்த விட்டுருந்தாருன்னா நம்ம இப்ப இருந்திருக்கோமா, இருந்திருப்போமா? இந்த 2025 நம்ம பார்த்திருப்போமா? பார்த்திருக்க மாட்டோம். ஆனா தேவாதி தேவன் நம்மோடு இருந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் பாராட்டின கிருபைகள் ஏராளம், அவர் நம்மை நடத்தின கிருபைகள் ஏராளம். சொந்த பந்தெல்லாம் போனாங்க, என்னை பார்த்து கேட்டாங்க, ஏசு ஏசுன்னாங்க. என்ன சர்ச்சில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அப்படி ஆயிடுச்சு, அவங்களுக்கு அவங்களுக்கான போது என் அப்பா மற்றவங்களை காட்டில் என்னை உயர்வா வைத்திருக்காரு இப்போ. ஹல்லேலூயா. எனக்கு இப்படி ஒரு ப்ராப்ளத்தை, இந்த ஒரு பிரச்சனைக்குள்ள நான் போனேன்னு இப்போ யாரும் சொல்ல முடியாது. என்னை அப்பா நல்லா உயர்த்தி வச்சிருக்கிறாரு. எதை பார்த்து நான் வெட்கப்பட்டனோ அதெல்லாம் சொல்லுவேன், ஆண்டவரே நன்றிப்பா, கொடுத்ததுக்காக நன்றி ஆண்டவரே நன்றிப்பா. எப்பவுமே சொல்லுவேன், அப்பா நன்றிப்பா, என் கலர்லாம் போயிடுச்சு, நாட ஒரே வேதனை, வலி வேதனை, ஒரே ஒரு இடம் சொல்லுவேன், ஆண்டவர் சமூகத்தில் சொல்லுவேன், ரெண்டாவது அவர்கிட்ட சொல்லுவேன், ஏன் அப்படி ஆச்சு, ஏன் இப்படி ஆச்சு, ஏன் இப்படி ஆச்சு. அவர்கிட்ட கேட்காத நாளே கிடையாது. கர்த்தர் பார்த்துக்கொள்வார், கர்த்தர் பார்த்துக்கு வருவான், ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவர் இருந்து அந்த வார்த்தை வரும், கர்த்தர்கிட்ட இருந்து அழுவேன். ஆனால் என் அப்பா ஒரு வருடம் முழுவதும் டாக்டர் சொன்னார், நீ மட்டும் 2 மாதம் ட்ரீட்மெண்ட் எடுக்கலைன்னா சீக்கிரம் வருகிறோம் வந்து நீங்கள் அவங்க இடத்துல உட்காந்து கொள்ளலாம். 2 மாதம் ட்ரீட்மெண்ட்டு 3 மாதம் நீ எடுக்கலைன்னா அவ்வளோதான், நீ போயிடுவ அப்படின்னு சொல்லி என் டாக்டர் அனுப்பினான். முன்ன காட்டில இப்போ மோசமாக இருக்குது என்னை சொல்லி அனுப்பினான் டாக்டர். முன்னதாக என்னை ஒரு வருடம் முழுவதும் உயிரோட காத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதே போலதான் உங்களை என்னையும் இவ்வளோ அழகா காப்பாத்திருக்கிறார். அவருக்கு நீங்க பாடலாமா, சொல்லுவோமா? ஆச்சரியமானவரே என் வாழ்வின் அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே. நீ கரங்களை வைத்து சொல்லுமா? என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல, இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவு நான் தகுதியும் இல்லை. மாறாமலே உடனிருந்தீ, விலகாமலே. நன்றி அப்பா, நன்றி சொல்லுவோமா? மாறாமலே உடனிருந்தீ, விலகாமலே நடத்தி வந்தீ, ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே.